வேதாகம தலைமுறைகள் என்கின்ற இந்த புதிய தொடரில் இருபது முற்பிதாக்கள் யார் யார், அவர்களின் காலகட்டத்திற்குரிய வரலாற்று பின்னணி என்ன, அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர்களுடைய தேவ பக்தி எப்படி இருந்தது, இந்த வம்ச வரலாற்று மனிதர்களின் மூலம் மனுக்குலத்தை குறித்த தேவனுடைய மீட்பின் திட்டம் எப்படி இருந்தது என்று ஒரு ஒரு தலைமுறை மனிதர்களை பற்றி சனிக்கிழமை தோறும் மாலை ஐந்து மணிக்கு இந்த ஆராய்ச்சி பதிவை பார்த்து வருகின்றோம். இது இன்னும் நீங்கள் பைபிளை தெளிவாக விளங்கிக் கொள்ள உதவும் என்று நம்புகின்றேன். இந்த இரண்டாவது எபிசோடில் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து வந்த வம்சமாகிய மிக அதிகமாக பேசப்படாத ஆதாமின் குமாரனாகிய சேத் என்பவர் பற்றியும், ஆதாமின் சாயலும் ரூபமும் இவருக்கு எப்படி இருந்தது, சேத் பற்றி சொல்லப்பட்ட சிறப்பான காரியம் என்ன, வரப்போகின்ற மேசியா குறித்த நம்பிக்கை எப்படி சேத் என்கின்ற பெயரில் இருந்தது என்பதை பற்றியும், இவர் எவ்வளவு காலம் வாழ்ந்தார், என்னவெல்லாம் இவர் காலத்தில் இவர் பார்த்தார் என்பதை பற்றி ஆராய்ச்சி பதிவாக இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இரண்டாம் தலைமுறை மனிதர்தான் இந்த சேத் என்பவர். சேத் என்கின்ற எபிரேய பெயருக்கு மாற்று, வழங்கப்பட்டது, நியமிக்கப்பட்ட ஒன்று மற்றும் அஸ்திபாரம் என்பது அர்த்தம். இந்த சேத் ஆதாமுக்கு நூத்தி முப்பது வயதாக இருக்கும்போது பிறக்கின்றார். இந்த சேத் தனது நூத்தி ஐந்தாவது வயதில் ஏனோஸ் என்பவரை பெற்றார். அதைத் தொடர்ந்து எண்ணூத்தி ஏழு வருஷங்கள் இவர் உயிரோடு இருந்து அடுத்தடுத்ததாக பிள்ளைகளை பெற்றெடுக்கின்றார். தன்னுடைய தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் வயதில் மரணமடைந்தார். அதாவது ஆதாமுக்கு ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வருஷங்கள் கழித்து இவர் மரித்தார் என்று ஆதியாகமம் ஐந்து ஆறு முதல் எட்டு, ஒன்னு நாளாகமம் ஒன்னு ஒன்னு வசனத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த சேத் என்பவர் ஆதாமோடு சேர்ந்து எண்ணூறு வருஷங்கள் சம காலத்தில் உயிர் வாழ்ந்திருக்கின்றார். அதுபோக ஏனோக் என்பவரின் எடுத்துக்கொள்ளப்படுதலை தனது எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாவது வயதில் சாட்சியும் இட்டிருக்கின்றார். இவருடைய பெயர் புதிய ஏற்பாட்டில் லூக்கா மூணு முப்பத்தி எட்டில் பதிவாகியிருக்கின்ற இயேசுவின் வம்ச வரலாற்றில் சேத் என்று இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆதாமின் இரண்டாவது குமாரன் ஆபேல். ஆபேல் என்கின்ற பெயரின் எபிரேய பயன்பாடு ஹெபல் என்பதாகும். இதற்கு மாயை, வெறுமை, சுவாசம் என்று அர்த்தம். இது ஆபேல் என்பவரின் வாழ்க்கையில் அவர் சந்தித்த கோரமான முடிவின் முன்னறிவிப்பாக இருந்தது. பொதுவாக பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பெயரைத்தான் சூட்ட விரும்புவார்கள் அல்லவா? ஆனால் பாவத்தின் விளைவாக ஏற்பட்ட மனிதனுடைய சோகமான முடிவை உணர்த்தும் விதத்தில்தான் தன்னுடைய இரண்டாவது குமாரனுக்கு ஆபேல் என்று ஆதாம் பெயரிட்டார். ஆதாமின் முதல் குமாரனாகிய காயின் தீமைக்கு முன்னோடியானார். காயினின் மனைவியார் என்று அதிகமாக கேட்கப்படும் கேள்வியின் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பின்பாக பார்த்து கொள்ளுங்கள்.
காயின் தன்னுடைய சகோதரனாகிய ஆபேலை கொலை செய்து புதிய வாழ்க்கை குறித்த கனவை தகர்த்து போட்டார். மேலும் காயின் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி ஆதாம் ஏவாளை ஒரு துக்கத்தில் விட்டு சென்று விட்டார். இப்படியாக காயின் ஆபேலை கொன்றதின் மூலம் அவர்களின் விசுவாச பாதையை தகர்த்தும் விட்டார். வேதாகமத்தில் யோசேப்பு இறந்துவிட்டார் என்கின்ற துக்க செய்தியை அவரது தகப்பனாகிய யாக்கோபு கேள்விப்பட்டபோது மற்ற குமாரர்கள் அவரை ஆறுதல் படுத்திய போதும் கூட யாக்கோபு வெகு நாளாக துக்கம் கொண்டாடி கொண்டிருந்தார். அவர், நான் துக்கத்தோட என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் என்று கூறியதை ஆதியாகமம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்தில் புலம்புவதை பார்க்கின்றோம். இதே போலத்தான் தன்னுடைய குமாரனை இழந்த ஆதாம் ஏவாளின் துக்கமும் கூட இந்த யாக்கோபின் துக்கத்திற்கு ஒத்ததாகத்தான் இருந்திருக்கும் அல்லவா? இப்படியாக அதிகமான துக்கத்தினாலும் கவலையினாலும் மூழ்கியிருந்த ஆதாமின் குடும்பத்திற்கு ஆபேலுக்கு பதிலாக இன்னொரு புத்திரனை தேவன் வாக்கு பண்ணியதன் மூலம் அவர்களுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் தேவன் கொடுக்கின்றார். ஆதாமின் நூத்தி முப்பதாவது வயதில் பிறந்த குமாரனாகிய சேத் தேவனுடைய அளவில்லா கிருபையின் வெளிப்பாடாகவும் நம்பிக்கையாகவும் ஆறுதலை கொடுக்கின்ற பரிசாகவும் காணப்பட்டார் என்பதே நிதர்சனமான உண்மை. சேத் என்கின்ற இந்த பெயர் ஷித் என்கின்ற மூல வார்த்தையிலிருந்து தோன்றியது. அதற்கு வைத்தல், அமைத்தல் என்று அர்த்தம். ஆபேலின் பெயருக்கேற்றபடியே அவருடைய வாழ்க்கையும் இருந்தது. ஆபேல் அவருடைய ஆயுசு நாட்களை முழுமையாக வாழ்ந்து முடிக்காமல், தன்னுடைய சந்ததியை விருத்தியடைய செய்ய முடியாமல் ஒரு பனியைப் போல அவருடைய வாழ்க்கை மறைந்து போனது. ஆனால் அடுத்து வந்த சேத்தின் மூலமாக தேவனுடைய மீட்பு திட்டத்தை குறித்த நம்பிக்கை மனுக்குலத்திற்கு மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டது. சற்று விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக இந்த சேத் ஆதாமின் சாயலும் ரூபமும் கொண்ட குமாரன் என்பது பற்றி பார்ப்போம். ஆதாம் தன்னுடைய சாயலின்படியும் தன்னுடைய ரூபத்தின்படியும் ஒரு குமாரனை பெற்றார் என்று ஆதியாகமம் ஐந்து மூணில் பார்க்கின்றோம். இப்படியாக இந்த சேத்தின் வம்சாவளி மூலமாக தேவசாயல் தொடர்கின்றது என்பதற்கு இந்த வார்த்தை தான் ஆதாரம். காயின் அல்ல, இந்த சேத்தான் தன்னுடைய தகப்பனாகி ஆதாமின் சாயலை தரித்தவர். தேவனுடைய வாக்குத்தத்தமும் இந்த சேத்துடைய வம்சாவளிக்குத்தான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது, காயினுடைய வம்சாவளிக்கு அல்ல. நேர்த்தியான உருவில் இல்லை என்றாலும் ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட தேவ சாயலானது அவருடைய குமாரனாகிய இந்த சேத்தின் மூலம்தான் தொடர்ந்தது. மனிதன் தேவ சாயலில் படைக்கப்பட்டவன் என்பது மற்ற மிருக ஜீவன்களிலிருந்து அவனை வேறுபடுத்தி மதிப்பு மிக்கவனாக அவனை நிறுத்துகின்றது என்பதை ஆதியாகமம் ஒன்பது ஆறு, யாக்கோபு மூணு ஒன்பது வசனத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது.
Adam through Seth, emphasizing that Seth's line is crucial to the fulfillment of God's promises.
இந்த தேவ சாயலானது பாவத்தின் நிமித்தம் தன்னுடைய முழுமையான சாரத்தை இழந்தாலும் கூட வீழ்ச்சியடைந்த மனுக்குலத்தின் மூலம் அது மீண்டும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது.
In summary, Seth's role in the Bible is that of a faithful son and the progenitor of the righteous line that eventually led to the birth of Jesus Christ. Historic
இரண்டாவதாக, சேத் என்பவர் தேவன் அருளிய வேறொரு புத்திரன் என்று ஆதியாகமம் நாலு இருபத்தி ஐந்து வசனத்தில் சொல்லப்படுவதை பற்றி பார்க்கலாம். ஒரு பக்கத்தில் காயினுடைய சந்ததி கொலை பாதகத்தினாலும் வன்முறையினாலும் உலகத்தை நிறைத்து கொண்டிருக்க, தேவன் தன்னுடைய மீட்பு பணியின் ஒரு அங்கமாக ஆதாமுக்கு இன்னொரு புத்திரனை கொடுத்ததை ஆதாம் உணர்ந்தார். ஆதாம் தேவனுக்கு நன்றி செலுத்தி தேவன் தனக்கு கொடுத்த குமாரனுக்கு சேத் என்று பெயரிட்டார். இப்படி பெயரிட்டதன் மூலம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இரட்சகர் என்கின்ற நம்பிக்கையின் பாதையானது இந்த சேத்தின் வம்சாவளியின் மூலம் மீண்டும் உறுதியாக்கப்பட்டது என்பது நிரூபணமாகின்றது. ஒரு கட்டத்தில் கலக்கம், கண்ணீர் மற்றும் கவலையில் சீர்குலைந்து போன ஆதாமின் குடும்பமானது இந்த சேத்தின் வருகையின் மூலம் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டது. இன்னொரு புத்திரனை என்று சொல்லப்பட்டிருப்பதன் மூலம் ஏற்கனவே வாக்கு பண்ணப்பட்ட ஸ்திரீயின் வித்தை தேவன் இந்த உலகத்தில் கொண்டு வருவதற்கான உறுதியான திட்டம் வைத்திருந்தார் என்பது நமக்கு மிகவும் தெளிவாகின்றது. மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து மரியாளின் வயிற்றில் உதிக்கும் வரை ரட்சிப்புக்கு தேவையான பாதையை தேவன் தொடர்ந்து காட்டிக்கொண்டே இருந்தார். ஆண்டவராகிய மேசியாவாகிய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து யோசேப்பின் வித்து அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினால் கற்பம் தரித்த இன்னொரு வித்து என்று மத்தேயு ஒன்று பதினெட்டு முதல் இருபது வசனங்களில் அறிந்து கொள்கின்றோம். இந்த தேவனுடைய தெய்வீக திட்டத்தை அன்றைய காலத்து மனிதன் விளங்கிக் கொள்வதும் அளவிடுவதும் சாத்தியமில்லாத ஒன்றாக இருந்தது. ஆனால் மனுக்குலத்தை மீட்பதற்காக தேவன் வைத்த மீட்பின் பாதையை பலர் உணர்ந்து கொண்டனர். அடுத்ததாக வரப்போகின்ற மேசியாவின் வருகையை குறித்த நம்பிக்கை சேத்தின் பெயரில் எப்படி இருந்தது என்பதை பற்றி பார்க்கலாம். இன்னொரு புத்திரன் என்கின்ற வார்த்தையின் அர்த்தத்தை தொடர்ந்து சேத்தின் இந்த பெயரானது அமைத்தல் மற்றும் அஸ்திபாரம் என்கின்ற அர்த்தத்தையும் கொண்டிருக்கின்றது. இந்த மீட்பின் வரலாற்றை பொறுத்தவரையில் தேவ சாயலை சுதந்தரித்து கொண்ட சேத் என்பவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மேசியாவின் வருகைக்கான பாதையை உறுதியாக ஸ்தாபிக்கின்றார். கண்மலையாகிய இயேசு கிறிஸ்துவின் மீது உறுதியாக அஸ்திபாரமிடப்பட்ட மெய்யான திருச்சபையானது இருளின் ஆதிக்கத்தினால் மேற்கொள்ளப்படுவதில்லை என்று மத்தேயு ஏழு இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு, பதினாறு பதினெட்டு வசனங்களின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். அதே போல சேத்தின் வம்சாவளியில் வரப்போகின்ற இயேசு கிறிஸ்துவின் உறுதியான அஸ்திபாரத்தில் கடைசி கால திருச்சபைகளும் உறுதியாக ஸ்தாபிக்கப்படும் என்கின்ற நம்பிக்கை இந்த சேத் என்பவர் மூலம் உறுதி செய்யப்பட்டது. கடைசியாக இந்த இரண்டாம் தலைமுறை நபராகிய சேத் என்பவர் ஆதாமின் மரணத்தையும் ஏனோக்கின் எடுத்துக்கொள்ளப்படுதலை பார்த்ததை பற்றியும் பார்க்கலாம். கால வரிசைப்படி சேத் தனது தகப்பனாகிய ஆதாமின் மரணத்திற்கு பின்பு நூத்தி பனிரெண்டு வருஷங்கள் வாழ்ந்து ஏனோக்கு தேவனிடத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு ஐம்பத்தி ஐந்து வருஷங்கள் உயிர் வாழ்ந்திருக்கின்றார்.
வருங்காலத்தில் வரப்போகின்ற மேசியாவாக இரட்சகரின் முன்மாதிரியான ஆதாமின் பத்தாம் தலைமுறையான நோவா என்பவர் இந்த இரண்டாம் தலைமுறையான சேத்தின் மரணத்திற்கு பிறகு பதினாலு வருஷங்கள் கழித்து பிறக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியாக இந்த இரண்டாம் தலைமுறை மனிதராகிய சேத் வரப்போகிற இரட்சகரை குறித்த நம்பிக்கையையும் தனது பெற்றோருக்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து இன்று வரை நம்மால் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றார். வருங்காலத்தில் பரலோகத்தில் ஒரு நாள் நாம் இவரை பார்க்கும்போது அந்த தருணம் எப்படி இருக்கும் என்பதை நினைத்து பார்த்தாலே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அடுத்த வாரம் சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மூன்றாம் தலைமுறை மனிதராகிய ஏனோஸ் பற்றி விரிவாக பார்க்கலாம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வேதாகம தலைமுறைகள் என்கின்ற இந்த புதிய தொடரில் முதல் எபிசோடை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.